வணக்கம், நான் Compcare K. Bhuvaneswari, Compcare software என்ற ஐடி நிறுவனத்தின் நிறுவனர். அறம் வளர்ப்போம் என்பது ஒரு அறநூல். இது அறவார்த்தைகளின் தொகுப்பு. உலகிலேயே முதன் முதலாக Ai தொழில்நுட்பத்தில் வெளிவந்திருக்கும் முதல் அறநூலும் இதுவே. ஆத்திச்சூடியில் அறம் ஒரு வரியிலும், திருக்குறளில் 2 வரிகளிலும், நாலடியாரில் 4 வரிகளிலும் அறம் விவரிக்கப்பட்டுள்ளது. அதுபோல அறம் வளர்ப்போம் என்ற இந்த அறநூலில் அறம் 3 வரிகளில் விவரிக்கப்பட்டுள்ளது. நான் எழுதியுள்ள அறம் வளர்ப்போம் என்ற நூலின் Ai வடிவம்தான் இந்த வீடியோ தொகுப்பு. இதில் பள்ளி மாணவ மாணவிகளின் குரலில் அவர்களின் Ai அவதார்கள் மூலம் நான் எழுதியுள்ள அற வார்த்தைகளுக்கான விளக்கத்தை விவரிக்க வைத்துள்ளேன். உங்கள் வீட்டு குழந்தைகளுடன் அமர்ந்து பெரியோர்களும் கற்றுக்கொள்ள ஏராளமான விஷயங்களை உள்ளடக்கிய அறம் வளர்ப்போம் என்ற இந்த படைப்புதான் உலகிலேயே முதல் முதலாக Ai தொழில்நுட்பத்தில் வெளிவந்திருக்கும் அறநூல். இதனை சாத்தியமாக்கிய சக்தியை எனக்கு அளித்த இறைவனுக்கும் இயற்கைக்கும் பெற்றோருக்கும் மிக்க நன்றி. காம்கேர் கே. புவனேஸ்வரியின் புதுமையான படைப்பு Ai தொழில்நுட்பத்தில் அறம் வளர்ப்போம். இந்த வீடியோவில் பொறாமை என்ற அறவார்த்தைக்கான விளக்கம் விவரிக்கப்பட்டுள்ளது. பொறாமை நேர்மறை சிந்தனைகளை அழிக்கும், விரோதத்தை வளர்க்கும் நிரந்தர எதிரி.
பொறாமை நேர்மறை சிந்தனைகளை அழிக்கும், விரோதத்தை வளர்க்கும் நிரந்தர எதிரி. பொறாமை குணம் எதிர்மறை சிந்தனைகளுக்கு துணை போவது. அது ஒருவரது நேர்மறை சிந்தனைகளை அழித்து அவர்களுக்குள் எதிர்மறை சிந்தனைகளை புகுத்திவிடும். மனிதர்களுக்குள் அன்பை அழித்து விரோதத்தை வளர்க்கும். பொறாமை குணம் நமக்குள் புகுந்துவிட்டால் அதுவே நமக்கு நிரந்தர எதிரி. அறம் வளர்ப்போம் வாயிலாக இந்த அறத்தை கற்றுக் கொடுத்தவர் Compcare Software நிறுவனத்தின் நிறுவனர் காம்கேர் கே. புவனேஸ்வரி.